CIDP அப்படின்னா நரம்பு டெஸ்ட் எடுத்து இது முட்டி வலினால அவங்களால உட்காந்து எந்திரிக்க முடியலையா, இல்லை CIDP இருக்கா, இல்லை நரம்பு தளர்ச்சியோட வேரியண்ட் ஏதாவது இருக்கா அப்படின்றத பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அதிவிரைவான நரம்பு தளர்ச்சி, நரம்பு தளர்ச்சி ஜென்ரலாக எப்படி வரும், சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு நரம்பு தளர்ச்சி எப்படி வரும், அப்படி வந்தால் என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும், அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான உணவுகள் சாப்பிடணும், இதை பற்றிலாம் டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். இதெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸில் மேடம் CIDP பற்றி பேசுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. இந்த பதிவில் நம்ம CIDP பற்றி இப்போ பார்க்க போகிறோம். CIDP அப்படின்னா chronic. மொதல் பார்த்தது அதிவிரைவான நரம்பு தளர்ச்சி, அது அக்யூட். அக்யூட் அப்படின்னா ஷார்ட் டேர்மில் வர்றது. chronic அப்படின்னா கொஞ்சம் ப்ராக்ரஸிவாக கொஞ்சம் லாங் டேர்மில் வர்றதுன்னு அர்த்தம். ஸோ இந்த வார்த்தையில் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். chronic அப்படின்னா 4 வாரத்துக்கு மேலே மாதக்கணக்காக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் வைஸ் ப்ராக்ரஷன் சொல்லுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாகும். அதாவது கொஞ்சம் உட்காந்து எந்திரிக்கிறது, படி ஏறி இறங்குறது, இதிலெல்லாம் ஆரம்பத்தில் லைட்டாக ஏதோ ஒரு சோர்வு இருக்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் அதிவிரைவான நரம்பு தளர்ச்சியில் ஒரு வாரத்துலேயே பார்த்தீங்கன்னா அவங்களால நடக்க முடியாது, உட்காந்து எந்திரிக்க முடியாது, அந்த மாதிரி போயிடுவாங்க. சிவியர் ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடனே வந்து டாக்டர்கிட்ட நியூராலஜிஸ்ட்டை வந்து காமிச்சிருவாங்க. பட் இந்த chronic inflammatory demyelinating polyradiculoneuropathy இருக்கிற பேஷண்ட்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் வர்றதில்லை. உட்காந்தா எந்திரிக்க முடியலையா, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்களே தவிர உடனே மெடிக்கல் அட்டென்ஷனுக்கு வர்றதில்லை. பட் இது ஏஐடிபியை விட ரொம்ப மைல்டு ஃபார்ம் தான், ரொம்ப சிவியர் ஃபார்ம் இல்லை. இதுக்கு வந்து அதாவது வென்டிலேட்டரி சப்போர்ட், செயற்கை சுவாசம் பொருத்துகிற மாதிரியோ இல்லை ரெஸ்பிரேட்டரி மசில் வீக்னஸ் போகிற மாதிரியோ உடனே வராது. ஆனால் பேஷண்ட்ஸ் வந்து இதை சென்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நிறைய சர்க்கரை நோயாளிக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் உட்காந்து எந்திரிக்க முடியாத சிரமம் இருக்கும். கொஞ்சம் 50 வயசுக்கு மேலே இது ரொம்ப காமனாக வர்றதுனால எல்லாரும் மூட்டு வலி, இடுப்பு வலி அதனாலையும் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் இது நரம்பு தளர்ச்சினால எந்திரிக்க முடியல அப்படின்றத சென்ஸ் பண்ணுறதில்ல. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் கீழே உட்காந்து எந்திரிக்கிறது இல்லை யாருமே. எல்லாரும் வந்து சோஃபா, பெட்டு அந்த மாதிரி தான். முதல்லாம் உட்காந்து சாப்பிடுவோம், கீழே உட்காந்து சாப்பிடுவோம், கீழே பாய் போட்டு படுப்போம். இப்போ அந்த இதுவே போயிடுச்சு நம்மளுக்கு. சின்ன பசங்க கூட இப்போ வந்து கீழே உட்காந்து எந்திரிக்கிறதுனா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எந்திரிக்கிறாங்க. ஸோ அந்த ஹிப் மசில் ஸ்ட்ரென்த்து வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு யாராலையும் அசஸ் பண்ண முடியறதில்ல. கீழே உட்காந்து எந்திரிக்கும் போது தான் சிரமம் இருக்கிறது தெரியும். இப்போ சேர்லாம் உட்காந்து எந்திரிக்கும் போது கேஷுவலாக எந்திரிப்பாங்க. ஆனால் ஒரு 3 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா சேரில் உட்காந்து எந்திரிக்கிறதே கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஃபஸ்ட்டு கால் முடியாமல் போகும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கை முடியாமல் போகும். காலில் எந்த பகுதி ரொம்ப முடியாமல் போகும்னா கேர்டல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த hip muscles, proximal muscle weakness ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் நரம்பு தளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா கீழேருந்து தான் அறிகுறி வரும்.
இப்போ ஜென்ரலாக நரம்பு தளர்ச்சி அப்படின்றத பற்றி பார்க்கும்போது அறிகுறிகள் காலில் வந்து குத்துற மாதிரி இருக்கும், ஒரு மதமதப்பு வர்ற மாதிரி இருக்கும். அங்கேருந்து அப்படியே தொட வரைக்கும் அறிகுறி வரும். அதுக்கப்புறம் கையில் விரல் நுனிகளில் வந்து அப்படியே போகும். க்ளவ் அண்ட் ஸ்டாக்கிங் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஒரு சாக்ஸ் போடுறோம்னு வச்சுக்கோங்க, அந்த ஏரியா. இங்கே க்ளவ் போடுறோம்னு வச்சுக்கோங்க, அந்த ஏரியா. ஸோ இந்த க்ளவ் அண்ட் ஸ்டாக்கிங் டிஸ்ட்ரிபியூஷனில் தான் நரம்பு தளர்ச்சி வரும். ஆனால் இந்த CIDP அப்படின்ற விரைவான நரம்பு தளர்ச்சி, அதிவிரைவான நரம்பு தளர்ச்சினா AIDP, இது விரைவான நரம்பு தளர்ச்சி. இது பார்த்திங்கன்னா கேர்டல்ஸில் தான், அதாவது இந்த ஷோல்டர், ஹிப்பு இங்கெல்லாம் வீக்னஸ் அதிகமாக இருக்கும். அதாவது இங்கேயும் வீக்னஸ் வரும், ஆனால் இதை விட ஜாஸ்தி இங்கே இருக்கும். அதுதான் proximal weakness more than the distal weakness அப்படின்னு சொல்லுவோம். இதுலேயே பார்த்திங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்குது. சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா உணர்வுகள் மட்டுமே போகும், பியோர் சென்சரி வேரியண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா டார்சல் ரூட் கேங்லியான்ற ஒரு ஸ்ட்ரக்சர் நம்மளோட நர்வ் ரூட் கிட்டே இருக்கும், அது மட்டுமே அஃபெக்ட் ஆகும். கேங்லியோனோபத்தீஸ் அப்படின்னு கூட சொல்லலாம் இதை. இதில் பார்த்திங்கன்னா அந்த உணர்வுகள் மட்டும்தான் போயிருக்கும் பேஷண்ட்ஸ்க்கு, மற்றபடி பிடிக்க சொன்னால் பவர்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் நடக்க சொன்னால் அவங்களால எங்கே காலை பதிக்கிறோன்றது தெரியாதனால தையத்தக்க தையத்தக்கன்னு ஏதோ ஒன்று நடக்கிற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நடப்பாங்க. கண்ணை மூடிட்டால் பேலன்ஸ் கிடைக்காது, விழுந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி பியோர் சென்சரி ஃபார்ம். இந்த பியோர் சென்சரி ஃபார்ம் வந்து அதிவிரைவான நரம்பு தளர்ச்சியை விட இதில் தான் ரொம்ப காமனாக வரும். அடுத்தது மோட்டார் ஃபார்ம். மோட்டார்னால் என்னென்னா நம்மளோட அந்த பிடிமானம், உட்காந்து எந்திரிக்கிறது, இதெல்லாம் அஃபெக்ட் ஆகிறது. அந்த மாதிரி அஃபெக்ட் ஆகும்போது அப்போ தான் டிப்பிக்கலாக அந்த பேஷண்ட்ஸ் வந்து உட்காந்து எந்திரிக்க முடியல, பொருளை பிடிக்க முடியல, சட்டை போட முடியல, சீப்பெடுத்து சீவ முடியல, பொருளை ரொம்ப நேரம் பிடிச்சிட்டு இருந்தால் ரொம்ப சோர்ந்து போயிடுது, படி ஏறி இறங்க முடியல, இந்த மாதிரி அறிகுறிகள் சொல்லுவாங்க. இது வந்து பியூர் மோட்டார் ஃபார்ம். ரெண்டும் கம்பைண்டாகவும் வரலாம். சென்சரி மோட்டார் டீமைலினேட்டிங் பாலிராடிகுலோ நியூரோபதின்னு சொல்லுவோம். இதுலேயே ரெண்டு டைப் இருக்குது. டிமைலினேஷன் ஒன்று, இன்னொன்று ஆக்சோனல் ஃபார்ம்னு சொல்லுவோம். ஆக்சோனல் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா வேஸ்டிங் வந்துடும். இந்த இடத்துலலாம் குழி விழுகும், இங்கெல்லாம் குழி விழுக ஆரம்பிச்சிரும், கால் சூம்பி போக ஆரம்பிச்சிரும். இதெல்லாம் ஆக்சோனல் ஃபார்ம். பியூர் டிமைலினேஷன் பார்த்தீங்கன்னா வேஸ்டிங்லாம் வராது, அதாவது சதைகள் சூம்பி போகாது, உணர்வுகள் அஃபெக்ட் ஆகலாம், எந்திரிக்கிறது சிரமப்படலாம். ஸோ இந்த மாதிரி வரும்போது இது விரைவான நரம்பு தளர்ச்சியாக இருக்கலாம் அப்படின்றத நம்ம சென்ஸ் பண்ணி மூளை நரம்பியல் டாக்டர்கிட்ட போய் பார்த்தோம்னா அவங்க நரம்பு டெஸ்ட் எடுத்து, அதாவது நர்வ் கண்டக்ஷன் ஸ்டடி அப்படின்றத எடுத்து பார்த்து தான் நாங்கள் என்ன மாதிரி டைப் அப்படின்னு பிரிப்போம். இப்போ ஒரு 50 வயசு 55 வயசு முட்டி வலியோடு வர்றாங்க, ஆனால் உட்காந்தா எந்திரிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா முட்டி வலி உள்ளவங்களுக்கும் எந்திரிக்க முடியாமல் தான் போகும். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பின்னாடி இழுக்குது, வலி தான் ரொம்ப ப்ரிடாமினன்ட் சிம்டமாக இருக்கும். ஆனால் சில பேர் அதையும் தாண்டி ரொம்பவே சிரமப்படுவாங்க. அந்த டைமில் தான் நரம்பு டெஸ்ட் எடுத்து இது முட்டி வலினால அவங்களால உட்காந்து எந்திரிக்க முடியலையா, இல்லை CIDP இருக்கா, இல்லை நரம்பு தளர்ச்சியோட வேரியண்ட் ஏதாவது இருக்கா அப்படின்றத பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி பார்த்தா தான் நம்ம இந்த விரைவான நரம்பு தளர்ச்சியை கண்டுபிடிக்க முடியும். வெறும் கிளினிக்கல் டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம ரிஃப்ளெக்ஸ்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரிஃப்ளெக்ஸஸே வராது.
பவர் அசஸ் பண்ணி பார்த்தோம்னா இந்த ப்ராக்சிமல் வீக்னஸ் வந்து டிஸ்டல் வீக்னஸை விட ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பேஷண்ட்டை அட்மிஷன் போட்டு CSF, அதாவது மூளை தண்டுவட திரவத்தை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அதில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கலாம் அப்படின்றத கண்டுபிடிப்போம். ஸோ இதுதான் கன்ஃபர்மேட்ரி டெஸ்ட்டு. இப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், எதனால வந்துச்சுன்றதே நம்ம கண்டுபிடிக்கணும். சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு இது அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் கணுசூளை நோய், ருமட்டாய்டெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் SLE, connective tissue disorder, இவங்களுக்கெல்லாம் இந்த CIDP வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எவ்வளோ பர்சன்டேஜ் நரம்பு தளர்ச்சியில் இந்த CIDP அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10லேருந்து ஒரு 15% வந்து இந்த CIDP வரும். இந்த CIDP once நம்ம ட்ரீட் பண்ணோம்னா சரியாயிடும். அதிவிரைவான நரம்பு தளர்ச்சி அளவுக்கு உயிருக்கு ஆபத்தான வியாதி கிடையாது. இது ட்ரீட் பண்ணும்போது சரியாயிடும். ஆனால் ட்ரீட்மெண்ட் வந்து கொஞ்சம் லாங் ஸ்டாண்டிங்காக எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கும் ஐவிஐஜின்னு ஆப்ஷன் இருக்குது. பிளாஸ்மா ஃபெரிசிஸ், அதாவது ரத்தத்தை சுத்தப்படுத்துறது, அதுக்கப்புறம் ஸ்டீராய்டு தெரப்பி, இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் தெரப்பி இருக்குது. அந்த பேஷண்ட்டுக்கு எதனால் வந்துச்சு, HIV இருக்கா, HCV infection இருக்கா, கனெக்டிவ் டிஷ்யூ டிஸார்டர் இருக்கா, இல்லை அண்டர்லைன் கேன்சர் இருக்கா, இது எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு எதனால் வந்துச்சுன்றதை கண்டுபிடிச்சி இதையும் சரி பண்ணணும். எதனால் வந்துச்சோ அதையும் நம்ம ட்ரீட் பண்ணும்போது தான் இந்த CIDP என்கிற விரைவான நரம்பு தளர்ச்சியிலேருந்து நம்மளால் முழுமையாக வெளியில் வர முடியும். உங்களுக்கு இது புரிஞ்சுக்கிறதுக்கு சிரமம் தான், இருந்தாலும் நிறைய பேர் இந்த CIDP பற்றி சொல்லுங்கள் மேம்னு கேட்டிருந்தனால தான் இந்த பதிவு. வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.